ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது T N husband channel. இன்றைக்கி நாம மூணு வேளை சாப்பாடு ஒரு நாளைக்கு என்னென்ன எடுத்தோம் அப்படின்றத நான் இந்த வீடியோவில் காமிக்க போகிறேன். இது வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா பட்டர் ஃப்ரூட் அண்டு மாதுளம் ஜூஸ் எடுத்தோம். வேறு எதுவுமே மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் எடுக்கல, அது மட்டும்தான். அதோடு வந்து நம்ம லஞ்சுக்கு என்ன எடுத்தோம்னு கேட்டிங்கன்னா, இங்கே பாருங்கள், இந்த பச்சை பயிறு, அதாவது பச்சை பயிறு, கம்பு இதெல்லாம் ஊற வச்சு கொஞ்சம் ப்ரோட்டீன் எடுத்துக்கிட்டோம். சாதம் வடிக்கலை, வேறு எதுவும் குழம்பும் செய்யலை. அதுக்கு பதிலாக வந்து இந்த அடை செஞ்சு இது கூட வந்து கொஞ்சம் தேங்காய் சட்னி வச்சு இது ம இது மட்டுமே மத்தியானம் லஞ்சாக எடுத்துக்கிட்டோம். ஏன்னா ப்ரோட்டீன் வந்து உடம்புக்கு ரொம்ப முக்கியம்னு சொல்கிறாங்க. அதுக்காக நம்ம வந்து ப்ரோட்டீனாக வெறும் சிக்கனில் மட்டுமே தேட முடியாதுல்ல, இந்த மாதிரி சில பயிர் வகையிலும் நம்ம கொஞ்சம் ஆட் பண்ணிக்க வேண்டியது தான். ஸோ இன்றைக்கி லஞ்ச் வந்து இந்த அடை கொஞ்சம் வந்து தேங்காய் சட்னி, இதோட லஞ்ச் முடிஞ்சது. நைட்டு வந்து நான் வந்து தோசை வாங்கிட்டு வந்தேன், ஒரு தோசை மட்டும். இன்னொன்று வந்து நான் தோசை வாங்கலை, அதுக்கு பதிலாக வீட்டில் வந்து ராகியோட ராகியில் செஞ்ச அந்த மேகி இருந்தது. சரி அதை ட்ரை பண்ணுவோம், சும்மா தானே இருக்கேன்னு சொல்லிட்டு ஒய்ஃப் கிட்ட கேட்டாக்கா அவங்க வந்து நான் பிஸியாக இருக்கேன், என்னால் செய்ய முடியாதுன்ட்டாங்க. சரி நமக்கு தெரியாத சமையல் கலையான்னு சொல்லிட்டு நானே இறங்கிட்டேன். எனக்கு என்ன ஒன்றுனா என்னென்ன தோணுதோ அது எல்லாமே போட்டுருவேன், அதான் ஒரு சின்ன பிரச்சனை. இதை தான் போடணும் அதுதான் போடணும்லாம் தெரியாது. பட் ஆனால் ஒன்று, நானாக செஞ்சேன்னா எல்லாம் போட்டாலும் ஓகே நல்லா இருக்குன்னு சொல்லி சாப்பிட்ருவேன். ஆனால் ஒய்ஃப் செஞ்சான்னா கண்டிப்பாக நல்லா இருக்குன்னு சொல்லி எதிர்பார்ப்பேன்னு வச்சுங்க. இது எல்லா ஹஸ்பண்டும் ஒய்ஃப் கிட்டே எதிர்பார்க்குற ஒரு விஷயம் தாங்க. ஏன்னா நமக்கே தெரியும் நம்ம செஞ்சால் எந்த லட்சணத்தில் வரும்னு சொல்லிட்டு. ஆனால் ஒய்ஃப் செஞ்சால் கண்டிப்பாக நல்லா இருக்கணும்னு எதிர்பார்ப்போம். அதுதான் எல்லா ஹஸ்பண்ட்க்கு இருக்கிற ஒரு மைண்ட் செட்டு. ஓகே, எல்லா நாளுமே நீங்கள் இப்படி தான் சாதம்லாம் வடிக்காமல் செஞ்சு சாப்பிடலான்னு கேட்டால் அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க. நாங்களும் சாதம் வடித்து குழம்புலாம் செஞ்சு ருசியாக செஞ்சு சாப்பிட வச்சுங்களேன். சில நாளில் வந்து இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசமான சாப்பாடும் இருக்கும். நீங்கள் தொடர்ந்து நம்ம சேனலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய ஐடியா கிடைக்கும். என்னடா இந்த மாதிரிலாம் சாப்பிட்டு உயிர் வந்துட்டு இருக்கேன்னு கேட்பீங்க. பட் ஆனாலும் கூட எல்லாமே ஹெல்த்தியான ஃபுட்டு தாங்க எடுப்போம். நீங்கள் நம்ம சேனலுக்கு வந்து கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணணும். தொடர்ந்து வீடியோ பாருங்கள். Thank you.